வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். டிஜிட்டல் கல்வி திட்டத்திற்கு அமெரிக்காவிலிருந்து உதவி. ஆட்டம் காட்டும் தேங்காய் விலை வெளியான தகவல். பறவைகள் பூங்காவை சுற்றி வளைத்த காவல்துறைக்கு காத்திருந்த ஆச்சரியம். ஐரோப்பிய நாடுகளுக்கு 30% வரி விதித்த இட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். இலங்கையின் டிஜிட்டல் கல்வி திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அமெரிக்காவின் கேட்ஸ் அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. பிரதமர் கருணி அமரசூரியவுடனான சந்திப்பின் போது கேட்ஸ் அறக்கட்டளையின் உலகளாவிய மேம்பாட்டு தலைவர் கிறிஸ் எல்லியஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சிறுவர்களினதும் பெண்களினதும் ஊட்டச்சத்து தேவைகளை மேம்படுத்துதல், விவசாய துறையை மேம்படுத்துவதில் புதிய டிஜிட்டல் கருவிகளின் பயன்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கேட்ஸ் அறக்கட்டளை ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளதாகவும் கிறிஸ் எலியஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிராந்தியத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்ப மேம்பாட்டை முன்னெடுப்பதில் அறக்கட்டளையின் பங்களிப்பு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்த நிலையில் பாடசாலைகளில் மதிய உணவு வழங்குதல் தொடர்பான அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து கேட்ஸ் அறக்கட்டளை பிரதிநிதிகளுக்கு பிரதமர் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் பிரதமரின் செயலாளர் தலைமையிலான டிஜிட்டல் கல்வி பணிக்குழுவின் செயற்பாடுகள் குறித்தும் பிரதமர் கேட்ஸ் அறக்கட்டளை பிரதிநிதிகளுக்கு எடுத்துரைத்துள்ளார். இதேவேளை பிரதமரின் கோரிக்கைக்கு ஏற்ப டிஜிட்டல் கல்வி பணிக்குழுவின் செயற்பாடுகளுக்கும் 2026ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கவிருக்கும் உத்தேச கல்வி சீர்திருத்தத்திற்கும் ஒத்துழைப்பு வழங்குவதாக கேட்ஸ் பிரதிநிதிகள் பிரதமருக்கு உறுதியளித்துள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டுக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட 21 ஊந்துருளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பறவைகள் காப்பகம் ஒன்றின் முகாமையாளர் மற்றும் கலைஞசாலையின் கட்டுப்பாட்டாளர் ஆகியோரே கைதாகியுள்ளனர். 40 மற்றும் 50 வயதான குறித்த இருவரும் மாத்தறை மற்றும் மிதனிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் போது ஊந்துருளிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடிக்கப்பட்ட ஊந்துருளிகள் அனைத்தும் சுமார் 1.5 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியானவை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த பறவைகள் காப்பக வளாகத்தில் சட்டவிரோதமாக பயிரிடப்பட்டிருந்த 4 கஞ்சா செடிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் மீண்டும் தேங்காய் விலை உயர்வடையும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் விலங்குகளால் தேங்காய் அறுவடை சேதமடைந்ததால் சந்தையில் தேங்காய் பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் தேங்காய் உற்பத்தி பொருட்களின் விலையும் அதிகரித்தன. கடந்த சில மாதங்களாக 220 ரூபாவிற்கு விற்கப்பட்ட தேங்காய் சில தினங்களுக்கு முன்னர் சந்தையில் 100 முதல் 170 ரூபாய் வரையில் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்பட்டது. சில வியாபாரிகள் அதிக லாபத்துடன் தேங்காய்களை விற்பனை செய்ததாகவும் அப்போது தேங்காய் விற்பனை குறைந்ததால் வருமான நிலையும் குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் சந்தையில் மீண்டும் தேங்காயின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் வருடம்தோறும் மேற்கொள்ளப்படும் தேங்காய் அறுவடையின் அளவு எதிர்பார்த்ததை விடவும் இவ்வருடம் குறைந்துள்ளதாக தென்னை வேளாண்மை சபை தலைவர் சுனிமல் ஜே கொடி தெரிவித்துள்ளார். இவ்வருடம் தேங்காய் அறுவடை மூலம் 3000 மில்லியன் தேங்காய்கள் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதில் 246 மில்லியன் தேங்காய்கள் குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னை இருவார விழா குறித்த ஊடக சந்திப்பில் பங்கேற்ற சுனிமல் ஜே கொடி எந்த காரணத்திற்காகவும் தென்னை மரங்களை வெட்டுவது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். மெக்சிகோ மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகள் மற்றும் உயர்மட்ட வர்த்தக பங்காளிகளுடன் பல வாரங்களாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததை அடுத்தே இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்த வரி அமுலுக்கு வரும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். முன்னதாக இலங்கை, ஜப்பான், தென்கொரியா, கனடா, பிரேசில் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு வரி விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.